மாமனடி அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி.
இந்த சேனலை பார்வையிட்டு வரும் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். வெண்ணிற ஆடை படத்தின் மூலம் ஜெயலலிதா தமிழ் சினிமாவில் அறிமுகம் ஆனதைப் போல அந்த படத்தில் வெண்ணிற ஆடை நிர்மலா என்ற நடிகையும் அறிமுகம் ஆனார். இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நடித்த முதல் பட அனுபவத்தை பற்றி கூறியிருக்கிறார். அது பற்றிய விவரத்தை நாம் மேலும் பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளியான படம் வெண்ணிற ஆடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் நாயகனாக நடித்திருந்த நிலையில் ஜெயலலிதா, நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி இந்த படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார்கள். இதில் நடிகர் மூர்த்தி வெண்ணிற ஆடை மூர்த்தி என்றும் நடிகை நிர்மலா வெண்ணிற ஆடை நிர்மலா என்றும் அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் இருவருமே இந்த படத்துக்கு பிறகு பல வெற்றி படங்களில் நடித்திருந்தாலும் இவர்களின் முதல் படமான வெண்ணிற ஆடையே இவர்களின் அடையாளமாக இருந்தது. இந்த படத்தை தொடர்ந்து வெண்ணிற ஆடை நிர்மலா சிவாஜி, ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன், ரவிச்சந்திரன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்த வெண்ணிற ஆடை நிர்மலா சிவாஜி கணேசனுடன் இணைந்து நடித்த முதல் படம் லட்சுமி கல்யாணம். கண்ணதாசன் கதையில் உருவான இந்த திரைப்படத்தில் சிவாஜியின் தங்கை லட்சுமி கேரக்டரில் நடித்திருந்தார் வெண்ணிற ஆடை நிர்மலா. படத்தில் வில்லனான நம்பியார் லட்சுமியின் திருமணத்தை தடுத்து நிறுத்திக் கொண்டே இருப்பார். அண்ணனான சிவாஜியும் பொறுத்து கொண்டு இருக்கும் நிலையில் ஒரு கட்டத்தில் நம்பியாரை வெட்டிவிட்டு வருவதாக கூறி அரிவாளுடன் புறப்படுவார் சிவாஜி கணேசன். அப்போது அவருடைய தங்கையான லட்சுமி அவரை தடுக்க வேண்டும். இந்த காட்சி படமாக்கப்பட்ட போது சிவாஜியை தடுக்கும் போது வெண்ணிற ஆடை நிர்மலா தனது வசனத்தை மறந்துள்ளார். அடுத்து திரும்பவும் படமாக்கப்பட்ட போது வசனத்தை சரியாக சொல்லிவிட்டு அண்ணன் கையில் இருந்த அரிவாளை பிடுங்காமல் இருந்திருக்கிறார். பலமுறை டேக் வாங்கியும் இந்த காட்சியில் வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு நடிப்பு வராத நிலையில் ஒரு கட்டத்தில் படப்பிடிப்பு சிறிது நேரம் தடைப்பட்டுள்ளது. அதன் பிறகு வெண்ணிற ஆடை நிர்மலாவை தனியாக அழைத்துள்ளார் சிவாஜி கணேசன். உனக்கு மூணு அண்ணன்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் இப்படி அரிவாளுடன் கிளம்பினால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று நினைத்துக் கொண்டு செய்யுங்கள், சரியாக வரும். எந்த காட்சியாக இருந்தாலும் அது நமக்கு நடந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து செய்தாலே நடிப்பு சரியாக வந்துவிடும் என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு வெண்ணிற ஆடை நிர்மலா அந்த காட்சியில் சிறப்பாக நடித்திருக்கிறார். இதை அவரே சமீபத்திய பேட்டியில் கூறியிருக்கிறார். வெண்ணிற ஆடை நிர்மலாவை பற்றி மேலும் ஒரு தகவல். நடிகை வெண்ணிற ஆடை நிர்மலா நடிகர் திலகம் சிவாஜியுடன் பணிபுரியும் போது தினமும் லேட்டாக வந்ததால் சிவாஜி கணேசன் அவர்கள் கோபத்தில் பாதியிலேயே பேக்கப் சொல்லி கிளம்பிவிட்டார். நீங்கள் தினமும் லேட்டாக வருவதால் சிவாஜி சார் ரொம்ப கோபமாக இருக்கிறார் என துணை இயக்குனர் கூற, இதனால் அப்செட்டான வெண்ணிற ஆடை நிர்மலா அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இந்த சம்பவம் நடந்தது சிவகாமியின் செல்வன் பட ஷூட்டிங் சமயத்தில். அதற்கு பின்பும் வெண்ணிற ஆடை நிர்மலா மேலும் லேட்டாக வந்ததால் அந்த படத்தில் இருந்து வெண்ணிற ஆடை நிர்மலாவை விலக்கிவிட்டார்கள். வெண்ணிற ஆடை நிர்மலாவுக்கு பதிலாக நடித்தவர் தான் நடிகை லதா.
வெண்ணிற ஆடை நிர்மலா ஒரு விலகலாக நடிகர் திலகம் சிவாஜியுடன் இருந்த நிலையில் டெல்லியில் விருது வழங்கும் நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அப்போது சிவாஜியும் அந்த விழாவுக்கு சென்றிருந்தார். வெண்ணிற ஆடை நிர்மலாவும் சென்றிருந்தார். அந்த விழாவில் சிவாஜியை சந்திக்க முடியாமல் குற்ற உணர்ச்சியால் வெண்ணிற ஆடை நிர்மலா தவித்திருக்கிறார். இதை பார்த்த சிவாஜி அவர்கள் எதுவும் நடக்காதது போல் பெருந்தன்மையுடன் டார்லிங் டார்லிங் என கூப்பிட்டிருக்கிறார். அவர் ஒரு சிறந்த நடிகர், நான் ஏன் அப்படி செய்தேன்? அவரிடம் ஒரு மன்னிப்பு கூட கேட்கவில்லை. இந்த குற்ற உணர்வு எனக்கு உண்டு என மேலும் அந்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார் வெண்ணிற ஆடை நிர்மலா.